Bigg Boss லைவ்ல மாட்டிக்கினாரு ஒருத்தர் அப்படின்ற மாதிரி பார்வதி வசமா சிக்கிட்டாங்க. சிக்கனது மட்டும் இல்லாம ஐயோ எங்க நம்ம மாட்டிக்கிட்டோம், வெளியே தெரியக்கூடாது, ஏதாவது பண்ணுவோம் பண்ணுவோன்ற மாதிரி டிராமாவை போட்டுக்கிட்டு சுத்தி திட்டி ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்றதான் பாயிண்ட். யார் வேணாலும் இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணாம விடலாம், ஆனா நான் விட மாட்டேன் மக்களே, I will expose அப்படின்றதுல நான் ரொம்ப தெள்ள தெளிவா இருந்திருக்கிறேன். அந்த விஷயம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்ப்போம். ஆக்டிவிட்டி ரூம்ல என்ன பண்ணீங்க மேடம் ரெண்டு பேரும் தனியா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அடுத்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டான் எஃப்ஜே. எஃப்ஜே கிழிச்சு விட்டதுல பார்வதி போய் சிம்பத்தி கார்டு எடுத்துக்கிட்டு எல்லா கார்டும் எடுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அது என்னன்றதை கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபு, மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். மொதல் விஷயம், பார்வதி அவர்கள் கேஸை முடிச்சுட்டு ஆக்டிவிட்டி ரூம்ல இருந்து எல்லாரையும் வெளியே வர சொல்றாங்க. கமருதீனும் வெளியே வந்தார். எப்படி கமருதீனும் அந்த ஆக்டிவிட்டி ரூம்ல இருந்து வெளியே வந்தார். இதுல ஒரு இடர்பட்ட இடம் இருக்கு, சொல்றேன் கேளுங்க. இது ஆக்டிவிட்டி ரூம்னா இங்க ஒரு டோர் இருக்கு. இது ஓபன் பண்ணா இங்க வந்து ஒரு அந்த கிரீன் கலர் அந்த கிரீன் கலர் என்ட்ரிலாம் காமிச்சாங்களே, அந்த கிரீன் கலர் போட்ட மாதிரி ஒரு ஸ்லைட் இவ்வளவு கேப் இருக்கும். இங்க ஒரு இடம், இங்க வந்து இந்த டோரை திறந்து வெளியே வரணும். இப்ப என்ன நடக்குதுன்னா, பார்வதி இதை விட்டு இது வெளியே வந்தாச்சு, கமருதீன் இது வெளியே போயாச்சு. உடனே பார்வதி கமருதீன் கூப்பிடுறாங்க, இவர் வெளியே போறாரு. உடனே உள்ள போயிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ், நியர்லி ஒரு 20 செகண்ட்ஸ் உள்ள அவங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. மக்களே, உள்ள என்ன நடந்திருக்குன்னு பாத்துங்க. இதுல இங்க கேமரா இருக்கு, இங்க கேமரா இருக்கு, இந்த இடர்பட்ட இடத்துல கேமரா இல்ல. எப்படி இங்க இருக்கு, இங்க இருக்கு, இந்த சென்டர்ல மட்டும் அந்த அந்த இடத்துல கேமரா இல்ல. அப்ப எங்க நடக்குது? சோ வெளியே வந்த கமருதீன் உள்ள போறாரு. அவங்க உள்ள ஒரு 10 செகண்ட் 15 செகண்ட்ஸ் ஏதோ பண்றாங்க. பிக் பாஸ் வந்து கமருதீன் பார்வதி அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. உடனே வெளியே வராங்க, உடனே வெளியே வராங்க. பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் வெளியே வராங்க. நீங்க இந்த வீடியோ ஃபுட்டேஜை சோசியல் மீடியா அனைத்து பிளாட்ஃபார்ம்லையும் குறிப்பா எக்ஸ் தளத்தில் இருக்கிறதை நீங்க போய் பார்த்துக்கலாம். ஓகே, இல்லைன்னா நீங்க என்ன சந்தேகப்பட்டு என்ன டவுட் பட்டீங்கன்னா நீங்களே என்னுடைய எக்ஸோட ஐடி இருக்கும், அந்த ஐடி யூடியூப்லேயே இருக்கும், அதுல போய் நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபுட்டேஜ் நானே போட்டிருப்பேன், நீங்க போய் செக் பண்ணி பாத்துங்க. நம்பர் 1, மாட்டிக்கினாங்க இந்த இடத்துல கையும் களவுமாக பிக் பாஸ் கண்ணு முன்னாடி சிக்கிட்டார். அடுத்து என்ன பண்ணிட்டான், எஃப்ஜே போயிட்டு மீட்டிங்கை கூப்பிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறான். இவங்க வந்து வந்து சொல்றாங்க, வார்டன் டாஸ்க்ல எல்லாமே பார்வதி பண்ணாங்க பார்வதி பண்ணாங்கன்ற மாதிரி முழு கிரெடிட்டும் எடுக்கிறாங்க. பார்வதி மட்டும் பண்ணலை, நானும் தான் வேலை பண்ணேன். அவங்க சைடிஷு குழம்புலாம் அவங்க வச்சாங்க, சாப்பாடுல இருந்து ஒரு சில வேலைகள் நானும் பண்ணியிருக்கேன், நான் பண்ணாம இல்ல. ஆனா அவங்க முழுசா நான் பண்ணேன் நான் பண்ணேன்ற மாதிரி கிரெடிட் தான் எடுக்கிறாங்களே தவிர்த்து நானும் பண்ணியிருக்கேன்றதை அவங்க சொல்லல. அவன் பண்ணானே சொல்லாம முழு கிரெடிட்டும் திருட பாக்குறாங்கன்ற மாதிரி அந்த இடத்துல போட்டு உடச்சிட்டான் எஃப்ஜே. எஃப்ஜே உடச்சு, நானும் வேலை பார்த்திருக்கேன், ஆனா நான் வேலை பார்க்கலன்ற மாதிரி ரிஜிஸ்டர் ஆகுது, அப்படிலாம் கிடையாதுன்ற மாதிரி அங்க ரிஜிஸ்டர் பண்ணிடுறான். இப்ப ரிஜிஸ்டர் பண்ண சுச்சுவேஷன்ல தான் என்ன பண்ணிட்டாங்க, விக்ரம் ஒரு கேள்வி கேட்கறான். ஆமா நீ பார்வதியோட ஃபேமிலியை பத்தி பேசுனியா, என்ன பேசுன அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. இதை விக்ரம் கிட்ட சொன்னது பார்வதி. என் ஃபேமிலியை பத்தி பேசக்கூடாது, எல்லாம் பேசின தப்புன்னு மாதிரி விக்ரமே பெரிய தப்புன்னு சொல்லிட்டு விக்ரம் தான் இங்க வந்து கேட்கறான். விக்ரம் கேட்ட உடனே என்ன பண்றாரு, ஒரு பக்கம் எஃப்ஜே வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்றான். இந்த பாரு, வார்த்தையில மட்டும்தான் வக்கீல் ஃபேமிலியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். வார்த்தையில மட்டும்தான் வக்கீல் ஃபேமிலியா அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டான். அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்ல சொல்லும்போது அவன் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் பார்வதி வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பார்வதி மொத நாளே இந்த ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. எப்படி, நான் வக்கீல் ஃபேமிலி அதனால தான் ஒரு டெக்கோரமை மெயின்டைன் பண்ணி இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டு இருக்காங்க. அங்க திவ்யாவுக்கும் பார்வதிக்கும் அங்க ஃபர்ஸ்ட் கேஸ் வரும் பாருங்க, அப்போ வந்து சைலண்டா ரியாக்ஷன்லாம் பண்ணுவாங்க. அப்போ ஓப்பனா சொல்லியிருக்காங்க. அது ஒட்டுமொத்த வீட்டுல இருக்கிற அந்த கோர்ட் ரூம்ல இருந்த எல்லாருக்குமே கேட்டிருக்கு, கேட்காம இல்ல. அது எப்படிங்க நான் பொதுவா சொன்னதுங்க, தனியா நான் மட்டும் சொன்னதுன்னா அது பொதுவுல சொல்லும் போது அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே டைலாக்கை தான் இன்னைக்கு எஃப்ஜே சொல்லியிருக்கான். நீ அப்ப சொன்ன அதே தான் நான் வந்து சொன்னேன், அது சொன்னா உனக்கு எப்படி தப்பா தெரியுதுன்ற மாதிரி எஃப்ஜே கேட்கறான். அது எப்படி உனக்கு தப்பா தெரியுது? அதுக்கு நடுவுல திவ்யா வந்து ஆமா அவங்க என்னை பார்த்து இப்படி சொன்னாங்க இதெல்லாம் பண்ணாங்கன்ற மாதிரி திவ்யா அவளோட தரப்பை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. நடுவுல பார்வதி ரியாக்ட் பண்றாங்க. திவ்யா பேசி முடிச்சுட்டு பார்வதி ரியாக்ட் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரும் இப்படி ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி முட்டிக்கிச்சு. பாதிலேயே பார்வதி வாக் அவுட். இதை பாத்தீங்களா, இப்படி பேசினா பாதிலேயே வாக் அவுட் பண்ணிடுறாங்க, இதெல்லாம் பண்ணிடுறாங்க, என்னது இது அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. நடுவுல உட்காந்துட்டு இருந்த வியானாவும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டா. பார்வதி இதை தான் சொன்னாங்க சொன்னாங்க சொல்லாமலாம் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பார்வதி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறேன், நீங்க வக்கீல் ஃபேமிலியே இல்லைன்ற மாதிரி ஒன்று மீன் பண்ணிக்கிறாங்க போல. நீ வக்கீல் ஃபேமிலி இப்படிதானா, வார்த்தையில மட்டும் வக்கீல் ஃபேமிலியான்ற மாதிரி கமர் இவர் சொன்னது. இதுக்கும் பார்வதி சொல்ற கான்டெக்ட்டுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஓகே, அப்ப என்ன பண்றாங்க, அவனே சொல்லிடுறான், நான் நேத்தும் சொன்னேன் இன்னைக்கும் சொன்னேன், ரெண்டு வாட்டி நான் இதை சொல்லியிருக்கேன், ஒரு வாட்டி சொல்லல, 2 டைம்ஸ் I told அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே பார்வதி அங்க ஒரு டான்ஸ் போடுற மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க. 2 டைம்ஸ் அப்படின்றத அவன் பதிவு பண்ணிடுறான். பதிவு பண்ணி முடிச்ச உடனே உடனே என்ன பண்ணிட்டாங்க, விக்ரம் வந்து எனக்கு வந்து இது தப்பா தோணல, எஃப்ஜே சொன்னது தப்பா தோணல, நீங்க சொன்னதான் அப்படி இருக்குன்ற மாதிரி, இது அஃபென்சிவா தெரியலன்ற மாதிரி சொன்னோடனே உடனே அமித் போய் கேட்கிறாரு, அப்போ உனக்கு அஃபென்சிவ் ஆச்சா, ஹர்ட் ஆச்சா, இதுவாச்சா அப்படின்னும் போது, சரி நான் ஹர்ட் ஆச்சுன்னா சாரி கேட்கலான்னு வரா மாதிரி வந்து எஃப்ஜே சாரி கேட்கல, நான் சொன்னது தப்பே கிடையாதுங்க, நான் இப்பயும் அந்த பொசிஷன்ல ஸ்டாண்ட் பண்றேங்க. அவங்களா ஒரு விஷயத்தை எடுத்து வைப்பாங்க, அதை வச்சுட்டு அவங்களே ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவாங்க, என்ன பிஹேவியருங்க இது அப்படின்ற மாதிரி ஓப்பனா எஃப்ஜே உடச்சிருவான். உடச்சு விட்டோன்னே பார்வதி காண்டாயிட்டு என்ன பண்ணுவாங்க, வெளியே போயிடுவாங்க. ஏன்னா இது ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் இன்சிடென்ட்டை நீங்க நோட் பண்ணணும், your honour note பண்ணணும். தீர்ப்பு சொல்ற மாதிரி தான் மக்கள் கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி ரூம், ரெண்டாவது எஃப்ஜே வந்து அந்த இதுவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டான், ஃபேமிலி இந்த மாதிரி நான் சொன்னேன்றதை பார்வதி அவர் ஒரு இன்டென்ஷன் இங்க ஒன்று எக்ஸ்போஸ் பண்ணிட்டான். மூணாவது வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டு மூலையில உட்காந்துக்கிட்டு, அப்போதான் எனக்கு அது வரையும் கூட நம்பல, அந்த மூலையில சோபா கார்னர்ல உட்காந்து இதுல கார்டன் ஏரியால ஒன்று சொன்னாங்கல்ல, Bigg Boss I can't control my emotions, Bigg Boss I can't control my emotions, Bigg Boss, ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், லவ்வா இருக்கட்டும் அப்படின்ட்டு அங்க அப்பட்டமா மாட்டிக்கிட்டாங்க. அதுல இருந்து வெளியே வரும்போதே ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பாங்க, அப்பட்டமா மாட்டியாச்சு அந்த இடத்துல. அவங்க அந்த டைலாக சொல்லிட்டு உடனே அங்க கார்டன் ஏரியால ஃபீல் பண்ணிட்டு வராங்க. வந்துட்டு இன்னும் என்னென்னலாம் உடனே கானா வினோத் வர, இன்னும் என்னென்னலாம் பேசுவேன் எஃப்ஜே, என்னென்னலாம் பேசுவேன், ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பை பத்தி பேசிட்ட, ஃபேமிலியை பத்தி பேசிட்ட, என்னென்னலாம் நீ பேச வச்சிருக்க, ஏதாவது விட்டு வச்சிருக்கியாடா, எல்லாத்தையும் பேசுறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி அங்க போய் கத்துறாங்க.
இப்படியே அங்க போய் கத்துறாங்க. ஓகேவா? இதுல இப்படி கத்திட்டு இருக்கும்போது அமித்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா ஆதிரை வந்து சொல்லிட்டாங்க, அவன் வந்து இழுக்கல, ஃபேமிலி மேட்டரை பத்தி அவன் இழுக்கல, விக்ரம் கேட்டார், விக்ரம் பண்ணார். ஓ, இதுல நடுவுல இந்த வேலை பார்த்தது விக்ரமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது உடனே இவங்க தான் விக்ரம் கிட்ட போய் கேட்டான். விக்ரம் வந்து உனக்கு நல்லது பண்ணி அவன் பண்ணது தப்பு, அதை அட்ரஸ் பண்ணி சால்வ் பண்ணி விடலான்னு நினைச்சது தான் விக்ரமோட இன்டென்ஷன். எப்படி விக்ரமோட இன்டென்ஷன் வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்றது. சோ அவங்க தப்புன்னு சொல் உங்க முன்னாடி எப்படி இவங்க பார்வதி கண்ணு முன்னாடியே அப்படி அவன் பேசியிருந்தா தப்பு பார்வதின்ற மாதிரி சொன்னான்ல, அப்ப அது தப்பு இல்லைன்னா அது ஏன் சொல்ல போறான் தப்பு அப்படின்றத வந்து உனக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்கறதுக்காக மீட்டிங்கை உண்டாக்குனா அதை கூட வேற ஏதாவது சொல்லுவாங்க. ஓகே, அதை கூட ஏதாவது சொல்லுவாங்க. அவன் வந்து நல்லது பண்ண நினைச்சான். இந்த இடத்துல வந்து இதுக்கப்புறம் எதை பத்தியும் பேசாதீங்கடா, இதெல்லாம் பண்ணாதீங்கடான்ற மாதிரி சொல்லுவாங்க. எஃப்ஜே வந்து சைலண்டா தான் இருப்பான். சூரியனை பார்த்து நாய் குறைக்குது அப்படின்ற மாதிரியும் ஏகப்பட்ட வார்த்தைகள் வருது, வார்த்தைகள் வருது, அப்படியே எவ்வளவு வார்த்தைகள் வருது, கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்களா, நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தேவையில்லாம வார்த்தைகள். சூரியனை பார்த்து நாயின்ற வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க. அது தப்பு தானே? நீங்க அப்பட்டமா மாட்டிக்கிட்டு தப்பு பண்றது இதெல்லாம் பண்றது ரொம்ப ரொம்ப தவறான செயல், தவறான செயல். அப்படியே அப்பட்டமா மாட்டிக்கிட்டு வெளியே போய் உட்காந்துக்கிறாங்க. அமித்தும் வினோத்தும் வந்து ஆறுதல் படுத்துவாங்கன்னு நினைச்சா அப்போ வந்து ஒரு பக்கம் அடிச்சுட்டான். யாரு? வினோத் அடிச்சிட்டாரு, சாரி அடிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு, நீ என்ன அவனை போய் அவனுடைய பர்சனல்லாம் சீன்ற, நீ உன்ன சீன் நான் மட்டும் கேட்கிறேன், நீ என்ன அப்படி பண்றன்ற மாதிரி ஓப்பனா போட்டு உடச்சிட்டாங்க. இதுல அவன் வந்து என் ஃபேமிலியை யூஸ் பண்றான், ரிலேஷன்ஷிப்பை பேசுறான், இதெல்லாம் பேசுறான்னு சொல்ல வந்தா நீ கூட தான் ஆதிரியோட மேட்ரு வியானா அதெல்லாம் நீ கூட தான் எடுத்து பேசின, அப்ப நீ என்ன பேசுற, நீ என்ன பண்றன்ற மாதிரி மூஞ்சிக்கு நேரம் அமித்தும் வினோத்தும் போட்டு உடச்சிட்டாங்க. அப்ப ஐயோ நம்ம வேற டிராமா போடலாம்னு நினைச்சுமே இந்த டிராமாவை முடிச்சு விட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் போய் அழுகுறாங்க உட்காந்து கண் கலங்கி. இப்போ நான் எதா இருந்தாலும் எங்க வீட்டுல பாக்குறாங்க, ஃபேமிலி எல்லாம் பாக்குறாங்க, எங்க அம்மாவுக்கு மட்டும் தான் ரெஸ்பான்சிபிள், எங்க அம்மா கிட்ட மட்டும் தான் நான் அடிக்கடி பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இது பண்ணுவதற்கான காரணம் என்ன? இப்போ இது கரெக்டா பண்ணுவதற்கான காரணம் என்னன்னா, முதல்ல ஆக்டிவிட்டி ரூம்ல என்ன கொடுத்துருப்பாங்க, மேபி அது கிஸ்ஸா இருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், அது நடந்திருக்கு, நடக்காம இல்லை. அப்படி நடந்ததால தான் இங்க வந்து I can't control my emotions, relationship, love, ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற மாதிரி அங்க ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்களே தெரியல, அதோட மீனிங்கே தெரிஞ்சிச்சு. அதை விட்டு வெளியே வந்தோடனே பிக் பாஸ் சொன்னோடனே மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டாங்களேன்றதுக்காக ஒரு விஷயத்த பண்ணி இங்க மறைக்கணுன்றதுக்காக எஃப்ஜேவும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டான் அந்த ஃபேமிலி கார்டை, ரிலேஷன்ஷிப்பும் அங்க எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒட்டுமொத்தத்தை மறைக்கணும்னா வேற வழி டிராமா போடணும், அழுகணும் அப்படின்றது தான் பாயிண்ட். அதை அப்படியே வந்து அழுகுறாங்க. ஸோ இது அங்க பெருசா ஒன்றும் நடக்கல, அவங்க கேட்டது அங்க எக்ஸ்போஸ் ஆயிருச்சு, அதுக்கு வந்து ஒரு டிராமா போடுறாங்க. இதை கேட்டா பார்வதி த கேமர் இதை பார்த்து பயங்கரமா ஓட்டு விடும், ஐப்பு விடும்னு. ஒன்றும் விழாது, ஒன்றும் விழாது. நீங்க ஓட்டு அழுதுட்டு மக்கள்கிட்ட சிம்பதி கிரியேட் பண்ணி ஓட்டு வாங்க ட்ரை பண்ணல, நடக்காது, நடக்காது ஐயா, நடக்காது அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.